நூறாண்டு கொண்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்திலே நூறாண்டு கண்ட RSSன்ற ஒரு இயக்கமும் அது நூற்றாண்டை நிறைவு செய்யுது. அந்த கட்சி சித்தாந்த ரீதியாக முன்னை காட்டிலும் ஒரு பலமான ஒரு இடத்துலையும், அதனுடைய அரசியல் நீட்சியாக பாரதிய ஜனதான்ற கட்சி மத்தியில் ஆட்சி பொறுப்புலையும் பல மாநில ஆட்சி பொறுப்புலையும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் தோன்றி முதல் 50 ஆண்டுகளாக அவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு அரசியல் வாய்ப்புகள்லாம் அலையில. ஆனால் கம்யூனிசத்துக்கு முதல் 25 ஆண்டுகள் பொற்காலம்னே சொல்லணும். சுதந்திரத்துக்கு பிறகு இரண்டாவது பெரிய கட்சியாக நாட்டில் இருந்த ஒரு கட்சி. ஆனால் இன்று RSSஓ இல்லை இன்று கம்யூனிசமோ இருக்கும் இடம் வந்துட்டு வேறு வேறாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மைதான். ஐயா, அதுவும் ஒரு நூற்றாண்டு கால கருத்தியல் கொண்ட கட்சி அமைப்பு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டு கால கருத்தியல் கொண்ட கட்சி, அமைப்பு நிலையை தன்னகத்து கொண்ட ஒரு பேர் இயக்கம்.
ம் ம்
இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அது மதத்தை முன்மொழிகிறது, நாங்கள் வர்க்கத்தை முன்மொழிகிறோம்.
ம் ம்
மதம் மெல்லிய உணர்வு, மதத்தை ரொம்ப சாதாரணமாக தட்டிவிட முடியும்.
எளிதில் தீப்பற்றக்கூடிய.
ஆமாம் ஆமாம். ஆனால் வர்க்கம் என்பது அப்படி அல்ல.
ம்
ஜாதி, மதங்கள், பிரதேசங்கள், ஏன் தேசியத்தை கூட கடந்து கருத்தால் கரத்தால் உழைக்கிற மக்களை ஒன்று கூடுங்கள் என்பது மிக அறிவியல் சொல், விடுதலை சொல்.
ம் ம்
ஆனால் அவ்வளவு எளிதில் மக்களுக்கு வந்து சேர மாட்டாங்க, தடைகள் இருக்குது.
ம் ம்
இது நாம் எல்லோரும் நாம் அனைவரும் இந்த மதம் அப்படின்னு சொன்னால் அது உடனே அந்த உணர்வுகள் பற்றி கொள்ளும், வசதியாக இருக்கும்.
அணி திரட்டுவதற்கு அது ரொம்ப வசதியாக இருக்குது. ம்
இப்போ நீங்கள் அவர்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதிகாரத்துக்கு வந்தது வந்து லட்சியங்களை, திட்டங்களை, தேசத்தின் நலன்களை முன்னிறுத்தி அவங்க வரல.
ம்
இது போன்ற மெல்லிய உணர்வுகளை அணி திரட்டி தான் வாக்குகளை பெற்று தான் அதிகாரத்துக்கு அவர்களால் வர முடிகிறது இன்று வரை.
ம்
ஆனால் கம்யூனிஸ்டுகள் அவ்வாறல்ல.
ம்
கம்யூனிஸ்டுகள் முன்மொழிவது நாட்டின் ஒற்றுமை.
ஆனால் தேர்தல் அரசின் பாதை அதானே, உங்களுக்கு வாக்குகள் தானே.
இல்லை இல்லை இல்லை, வாக்குகள் தான். அந்த வாக்குகளை எப்படி பெறணும்னு இருக்கு இல்லையா?
ம்
பொய் சொல்லி வாக்குகளை பெறுவதில்லை கம்யூனிஸ்டுகள். ஜாதியை முன்மொழிந்து வாக்குகளை பெறுவதில்லை கம்யூனிஸ்டுகள். மதங்களை முன்மொழிந்து வாக்குகளை பெறுவதில்லை கம்யூனிஸ்டுகள். உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
பல கட்சி இயங்கும் முறையில் பல்வேறு கட்சியுடன் நாங்கள் அணி சேர்கிறோம்.
ம்.
அணி சேர்ந்தாலும் கூட நாங்கள் எங்கள் கொள்கையை விட்டு விட்டு வாக்குகளை எப்பொழுதுமே கேட்டதில்லை.